திமுக ஆட்சியில் பாதுகாப்பு இல்லை. kovai மாணவி கூட்டு பாலியல் வன்கொடுமைக்கு காரணம் அன்புமணி கண்டனம். சற்று முன் கிடைக்கப்பெற்ற முக்கியமான செய்திகள். கோவையில் தனியார் கல்லூரி மாணவிக்கு நடந்த பாலியல் வன்கொடுமைக்கு கண்டனம் தெரிவித்து பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் பதிவிட்டிருக்காரு. கோவையில் கல்லூரி மாணவி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டது அதிர்ச்சி அளிக்கிறது. திமுக ஆட்சியில் மாணவிகளுக்கு பாதுகாப்பில்லை என்பதற்கு கொடிய சான்று இதுதான். kovai விமான நிலையத்திற்கு பின்புறமுள்ள பிருந்தாவன் நகர் பகுதியில் நண்பர்களோடு பேசி கொண்டிருந்த தனியார் கல்லூரி மாணவியை மூணு பேர் கொண்ட கும்பல் கடத்தி சென்று கொடிய முறையில் கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்திருப்பது அதிர்ச்சிக்கு உள்ளாகியிருக்கு. தமிழ்நாட்டில் மாணவிகளும் சிறுமிகளும் பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்படுவது நாளுக்கு நாள் அதிகரித்து வருவது ரொம்பவே கண்டிக்கத்தக்கது. பிருந்தாவன் நகரில் தனியார் கல்லூரி மாணவி தமது நண்பர்களுடன் பேசி கொண்டிருந்த போது அங்கு வந்த மூணு பேர் கொண்ட கும்பல் அவர்களிடம் தகராறு செஞ்சிருக்கு. இதைத் தொடர்ந்து மாணவியும் அவரது நண்பரும் மகிழுந்தில் ஏறி அங்கிருந்து தப்பிச் செல்ல முயன்றிருக்காங்க. ஆனால் அவர்களின் மகிழுந்தியை தடுத்து நிறுத்திய கும்பல் மகிழுந்தின் கண்ணாடிகளை உடைத்து மாணவியையும் அவரது நண்பரையும் வெளியே இழுத்திருக்காங்க. நண்பரை தாக்கி காயப்படுத்திய அவர்கள் மாணவியை அங்கிருந்து கடத்தி சென்று கொடூரமான முறையில் கூட்டு பாலியல் வன்கொடுமை செஞ்சிருக்காங்க. பாதிக்கப்பட்ட மாணவியை இன்று காலை அங்குள்ள புதரில் கண்டெடுத்த காவல்துறையினர் சிகிச்சைக்காக மருத்துவமனையில் சேர்த்திருக்காங்க. சென்னை அண்ணா பல்கலைக்கழகத்தில் பயின்று வந்த மாணவி பல்கலைக்கழக வளாகத்தில் கடந்த ஆண்டு டிசம்பர் இருபத்தி மூணாம் நாள் மனித மிருகத்தால் பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்டார். அந்த அதிர்ச்சி விலகுவதற்கு முன்பே கடந்த ஜூலை பனிரெண்டாம் நாள் திருவள்ளுவர் அடுத்த ஆரம்பாக்கம் என்ற இடத்துல எட்டு வயது மாணவி அசாம் மாநிலத்தை சேர்ந்த கொடியவனால் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்டார். இப்போது கோவையில் கல்லூரி மாணவி கூட்டு பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்டிருக்காரு. திமுக ஆட்சியில் பெண்களுக்கும் குழந்தைகளுக்கும் பாதுகாப்பு இல்லை என்பதையே இது காட்டுகிறது. தமிழ்நாட்டில் திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு பாலியல் வன்கொடுமைகள் அதிகரிச்சுட்டு வருது. தமிழ்நாட்டில் போக்சோ எனப்படும் பாலியல் குற்றங்களில் இருந்து குழந்தைகளை பாதுகாப்பாக சட்டத்தின்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டில் பதிவு செய்யப்பட்ட வழக்குகளின் எண்ணிக்கை ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தைந்தாக அதிகரிச்சிருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு இதே சட்டத்தின் கீழ் பதிவான நாலாயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி ஓரு வழக்குகளுடன் ஒப்பிடும்போது இது ரெண்டாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது அதாவது ஐம்பத்தி ரெண்டு புள்ளி முப்பது சதவீதம் அதிகமாகும். இதற்கு தமிழக அரசும் காவல்துறையும் தான் பொறுப்பேற்க வேண்டும். தமிழ்நாடு முழுவதும் கஞ்சா உள்ளிட்ட போதைப் பொருட்களின் விற்பனை கட்டுக்கடங்காத அளவிற்கு பெருகி இருப்பது தான் இத்தகைய குற்றங்கள் அதிகரிப்பதற்கு காரணம். போதைப் பொருள்களின் நடமாட்டத்தை ஒழிக்க வேண்டும் என்று பாட்டாளி மக்கள் கட்சி தொடர்ந்து வலியுறுத்தி வரும் போதிலும் திமுக அரசு எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. கோவையில் தனியார் கல்லூரி மாணவியை கடத்தி சென்று கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்த மனித மிருகங்களை கைது செய்து சட்டத்தின் முன் நிறுத்தி கடுமையான தண்டனை பெற்றுத்தர வேண்டும். பாதிக்கப்பட்ட மாணவிக்கு தரமான மருத்துவமும் மனநல ஆலோசனையும் வழங்க வேண்டும். இவை அனைத்துக்கும் மேலாக தமிழ்நாட்டில் கஞ்சா உள்ளிட்ட போதைப் பொருட்களின் விற்பனைக்கு முடிவு கட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று நான் வலியுறுத்துகிறேன் என சொல்லியிருக்காரு. நீங்கள் இந்த மாதிரி ஒரு விஷயத்த, எவ்வளோ கீழ்த்தரமான ஒரு விஷயத்தை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? உங்களோட கருத்துக்கள் என்ன? மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள்.